Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஏழாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அனைத்து விடயமும் தெரியும், விரைவில் வெளியிடுவேன் என்று ஞானசாரதேரர் பரபரப்பு அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரியும் என்று பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசாரதேரர் தெரிவித்துள்ளார். கண்டிக்கு நேற்று சென்றிருந்த ஞானசாரதேரர் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றார். அதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பின்னால் பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருக்கின்றார் என கூறியுள்ளார்கள். அவரை தற்போது தேடுகின்றனரா? பிரதான சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரியும். மிகுந்த பொறுப்புணர்வுடன் இந்த கருத்துக்களை கூறுகின்றேன். ஜனாதிபதியிடமும் பாதுகாப்புக்கு பொறுப்பாக உள்ள தரப்பினரிடம் அந்த தகவல்களை வெளிப்படுத்திய பின்னரே அது தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவேன். பிரதான சூத்திரதாரி இருந்த இடம், அவர் பழகிய நபர்கள், சஹ்ரானை பயிற்றுவித்த விதம் என்பன உள்ளிட்ட அனைத்து உண்மை தகவல்களையும் வெளியிடவுள்ளேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க கொள்கைகளால் இலங்கைக்கு பெரும் ஆபத்து, ஹர்ஷ டி சில்வா எச்சரிக்கை. அமெரிக்காவின் வரி கொள்கைகள் காரணமாக இலங்கைக்கு பெரும் ஆபத்து காத்திருக்கின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்தியா உட்பட பல நாடுகள் மீது வரி சமநிலைப்படுத்தல் நடவடிக்கைகளை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். இந்த நடவடிக்கைகள் இலங்கைக்கு ஓர் எச்சரிக்கை. ஆதலால் அமெரிக்காவின் வர்த்தக போரை அல்லது வரி சமநிலைப்படுத்தல் நடவடிக்கையை எதிர்கொள்ள இலங்கை தயாராக இருக்க வேண்டும். வர்த்தக சுவர்கள் அமெரிக்காவுடனான எமது அணுகலை தடுக்கும் முன்னர் அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எமது மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தை குறித்து ஆழமாக சிந்திக்க வேண்டும். உதாசீனமாக செயற்படக்கூடிய விடயம் இதுவல்ல என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தலைவர் பிரபாகரனை அஞ்சலிக்க ஏற்பாடுகள், புலம்பெயர் நாட்டில் அகவம் அமைப்பு தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை அஞ்சலிப்பதற்கு தாயகத்திலும் புலத்திலும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் நினைவெழுச்சி அகவம் என்ற அமைப்பொன்று புலம்பெயர் தமிழர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த அமைப்பின் ஊடாகவே இந்த அஞ்சலிப்பு நிகழ்வை நடத்த முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்படி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலில் பிரபாகரனுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை தாயகத்திலும் புலத்திலும் சமநேரத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைவர் தொடர்பான பல்வேறு விவாதங்கள் அண்மை காலமாகவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்தகைய விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே தேசிய தலைவரின் வீர வணக்க நிகழ்வை உணர்வெழுச்சியுடன் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர் இது தொடர்பான ஊடக சந்திப்பையும் அவர்கள் இணைய வழியில் நடத்தியதுடன் சிறப்பு ஊடக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் எதிர்காலத்தில் போர் ஏற்படாது என்று உத்தரவாதமில்லை, சத்தாதிசதேரர் பரப்புரை.
நாட்டில் எதிர்காலத்தில் போர் ஏற்படாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே படைக்குறைப்பு செய்யும் நடவடிக்கை மிகவும் ஆபத்தானது என்று ராவணா பலய அமைப்பின் தலைவர் இந்திகந்தி சத்தாதிசதேரர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு பெண்களே பெரும் பங்களிப்பு வழங்கினர். வீடு வீடாகச் சென்று அந்த கட்சியின் பெண்கள் பொய்யுரைத்தனர். எனவே அதனை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எமது அணியிலுள்ள பெண்களுக்கு உள்ளது. மக்கள் மனமறிந்து சேவையாற்றுவதே சிறந்தது. நுகேகொடையில் இருந்து கொழும்பு வரை நபரொருவர் மோட்டார் சைக்கிளில் நிர்வாணமாக பயணித்துள்ளார். மூன்று இடங்களில் எரிபொருளும் நிரப்பியுள்ளார். கடுகண்ணாவை பகுதியில் வைத்தே கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் பாதுகாப்பு நிலவரம் இவ்வாறு தான் உள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். இராணுவத்தின் எண்ணிக்கையை குறைக்க முற்படுவது பாரதூரமான விடயமாகும். எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் போர் ஏற்படுமா இல்லையா என்பதை தற்போது தீர்மானிக்க முடியாது. கிழக்கில் அடிப்படைவாத குழு ஒன்று இருப்பதாக புலனாய்வு பிரிவு கூறியுள்ளது. எனவே எந்த நேரத்தில் தாக்குதல் நடக்கும் என கூற முடியாது. ஆதலால் இராணுவத்தின் எண்ணிக்கையை ஒரு லட்சம் வரை குறைப்பது ஆபத்தானது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரசு கட்சியினது அழைப்புக்கு கூட்டணியுடன் உரையாடியே முடிவு, சி வி கே சிவஞானத்துக்கு செல்வம் எம்பி பதில். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பது தொடர்பில் தமிழரசு கட்சி விடுத்த அழைப்புக்கு கூட்டணி கட்சிகளுடன், அதாவது சங்க கூட்டணியுடன் கலந்தாலோசித்தே பதில் வழங்கப்படும் என டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தின் சாராம்சமாவது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் இணைந்து செயலாற்றுவது சம்பந்தமாக தங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருந்தீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆரம்ப கர்த்தாக்களில் ஒன்றான எமது கட்சி பல்வேறு விதமான சவால்களையும் விமர்சனங்களையும் இடையூறுகள் எல்லாவற்றையும் தாண்டி எமது மக்களின் இன நலன்களையே பிரதானப்படுத்தி ஒற்றுமையாகவும் பலமாகவும் பல விட்டுக் கொடுப்புகளோடும் சகிப்புத்தன்மையோடும் தொடர்ந்தும் பயணித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக தங்களுடைய மத்திய குழு வவுனியாவிலும் பின்னர் இறுதியாக மட்டக்களப்பிலும் எடுத்த ஓபித்த முடிவிற்கமைய தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறியது. எமது கட்சியும் புலட் அமைப்பும் அந்த நேரத்தில் தேர்தல் நலன்கள், வெற்றி தோல்விகள், அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்ளல் என்பவற்றை தாண்டி இன நலன் சார்ந்து ஒருமித்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்தை தங்கள் கட்சி தலைமையிடம் வலியுறுத்திய போதும் தங்களது கட்சியின் மத்திய குழுவின் முடிவே இறுதியானது என்ற அடிப்படையில் தனித்து போட்டியிடுவதென்ற முடிவை உறுதியாக அறிவித்தீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை நலிவடைய விடாமல் தொடர்ந்து பாதுகாப்பதன் நோக்கத்தோடு தமிழ் தேசிய பரப்பில் இருந்த கட்சிகளோடு இணைந்து கூட்டணியாக நாம் பயணித்துக் கொண்டிருப்பதையும் தாங்கள் அறிவீர்கள். இனப்பிரச்சினை தீர்வுக்கு முகம் கொடுத்திருக்கும் எமது இனம் தேர்தல் நலன்களை மாத்திரம் முக்கியப்படுத்தும் இந்த பிரிவின் மூலம் எதிர்காலத்தில் பெரும் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை தீர்க்கமாக நாம் எதிர்வு கூறியிருந்தோம்.
இன்று அந்த நிலைக்கு எங்களுடைய இனம் தள்ளப்பட்டிருப்பதை நன்கு உணர்ந்து இணைந்து செயற்படுவதன் அவசியத்தை வலியுறுத்தி தாங்கள் முன்வைத்துள்ள அழைப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். இன நலத்திற்காக விட்டுக் கொடுப்போடு பயணிப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். விடுதலை போராட்ட காலத்திலிருந்தே அனைவரும் ஒன்றிணைந்து பயணிப்பது எமது இனத்துக்கு நலன் பயக்கும் என்ற கொள்கையோடு டெலோ, இபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகியோருடன் விடுதலை புலிகளையும் இணைத்து ஈழத் தேசிய விடுதலை முன்னணி என்ற அமைப்பை உருவாக்குவதில் முன்னின்று உழைத்தவர்கள் நாங்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் நாம் மக்கள் நலன் சார்ந்து ஒன்றிணைந்து விட்டுக் கொடுப்போடு வெற்றி தோல்விகளை கருத்தில் கொள்ளாது பயணித்தமையையும் அம்பாறை மாவட்டத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாடு தங்கள் கட்சியின் நிலைப்பாட்டால் தொடர முடியாமல் போன துரதிர்ஷ்டவசமான சூழலையும் கவலையுடன் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தங்கள் அழைப்பை ஏற்று எமது கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளோடும் கலந்தாலோசித்த பின்னர் ஒன்றிணைந்து பயணிப்பது சம்பந்தமான தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட நாம் தயாராக உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக அனுர பங்கேற்ற யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மூன்று லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி இருபது ரூபா செலவு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையேற்று கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி நடத்திய யாழ் மாவட்ட செயலகத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு மூன்று லட்சத்து அறுபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி இருபது ரூபா மாவட்ட செயலகத்தால் செலவழிக்கப்பட்டுள்ளது என்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் தெரிவித்துள்ளார். அதற்கமைய உணவு மற்றும் சிற்றுண்டிகளுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி இருபது ரூபாவும், மொழிபெயர்ப்பு ஒலி அமைப்புகளுக்காக ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாவும், காகிதாதிகளுக்காக பன்னெண்டாயிரம் ரூபாவும் செலவழிக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த வருடம் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் நான்காம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஆறாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இரு நாள்கள் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மற்றும் திணைக்களத்தினுடனான சந்திப்புகளுக்கு நான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு சதம் செலவழிக்கப்பட்டுள்ளது என்று உதவி மாவட்ட செயலர் தர்சினி தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கு அமைவாகவே குறித்த தகவல் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக சிறுபோகத்துக்கு உரத்தை தட்டுப்பாடின்றி வழங்குக ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. சிறுபோகத்தின் போது பயிற்சிகளுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்துக்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறுபோக நெற்பயிற்சிகை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பான கலந்துரையாடலில் ஆராயப்பட்டது. தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக நெற்பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக யுத்தத்தில் மருத்துவமனைகள் மீது விமான தாக்குதல்கள் இடம்பெற்றது. அல் ஜசீராவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் பேட்டி.
இலங்கையில் நடைபெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சுக்கள் இடம்பெற்றது. மேலும் யுத்தத்தில் சிக்குண்ட மக்களின் மனிதாபிமான உதவிகளும் தடுக்கப்பட்டன என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்கே, எந்த சமூகத்திற்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. யுத்தத்தில் சிக்குண்டு இருந்தவர்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டது. மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு இடம்பெற்றது. ஆனால் இது திட்டமிட்ட விதத்தில் முன்னெடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டார். விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் அது பெருமளவில் இடம்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விவகாரம் தொடர்பில் தீர்மானிக்க அவகாசம் தேவை, புத்த சாசன அமைச்சர் ஹனிதும சுனில் தெரிவிப்பு. தையிட்டி விகாரை தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ள அரசாங்கத்திற்கு கால அவகாசம் தேவை என புத்த சாசன அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் யாழ் தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்குமாயின் அதற்காக அரசு மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கை தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். மேலும் தையிட்டியில் தங்களின் காணியை கோரி போராட்டங்களை முன்னெடுத்து வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசு முன்வைக்கும் தீர்வு தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வினவினார். இதற்கு பதிலளித்த புத்த சாசன அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி, தையிட்டி விவகார விவகாரம் தொடர்பில் காணி அமைச்சு உள்ளிட்ட பல நிறுவனங்களிடமிருந்து தகவல்கள் சேகரிக்கப்பட வேண்டியுள்ளதால் எமக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் கல்வி அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மேலும் கல்வித்துறையில் எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பான செயல்படுத்த வேண்டிய புதிய சீர்திருத்தங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை பாடசாலை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆகிய துறைகளை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டிருந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் தெரிந்தால் அறிவிக்குக, மக்களின் உதவியை நாடிய போலீசார். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை கண்டுபிடிக்கும் பணி குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரை கைது செய்வதற்கான பிடியாணை உத்தரவு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மாகாணத்திலிருந்து போதைப் பொருளை நிச்சயம் ஒழிப்போம், விசேட போதை ஒழிப்பு மத்திய நிலையமும் அமைக்கப்படும். வடமாகாணத்தில் போதைப்பொருள் ஒழிப்புக்கான விசேட மத்திய நிலையத்தை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று மாலை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளுக்கும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் காணப்பட்டது. வரலாற்றில் முதல் தடவையாக போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்பு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக பிரேமசங்கர் அரசியலமைப்பு பேரவை ஒப்புதல். அன்னலிங்கம் பிரேமசங்கர் உள்ளிட்ட மூவரை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் சபாநாயகர் பேராசிரியர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடிய அரசியலமைப்பு பேரவையை மேற்கண்ட அனுமதியை வழங்கியது. மேல் நீதிமன்ற நீதிபதியாக செயற்பட்டு வந்த அன்னலிங்கம் பிரேமசங்கர் மற்றும் நீதிபதிகளான மது பிரேமச்சந்திர, பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக நியமிப்பதற்காக அரசியலமைப்பு பேரவையின் அனுமதியை பெறுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பரிந்துரைக்கப்பட்டிருந்த நிலையிலேயே குறித்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பத்தொன்பது துப்பாக்கிச் சூடுகள் இவ்வருடத்தில் பதிவு, பதினோரு துப்பாக்கிகள் மீட்பு. இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் தொடக்கம் மார்ச் ஐந்தாம் தேதி வரையான காலப்பகுதியில் மட்டும் பத்தொன்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பத்தொன்பது துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பன்னெண்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டுள்ளது. மற்ற ஏழு சம்பவங்கள் தனிப்பட்ட தகராறு காரணமாக நடந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். மேற்படி துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை தொடர்ந்து அறுபத்தெட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு துப்பாக்கிச் சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆறு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளும் இரண்டு கை துப்பாக்கிகளும் மற்றும் ஏனைய வகையான ஐந்து கை துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட எட்டு மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு கார்கள், ஒரு வேன் மற்றும் இரண்டு முச்சக்கர வண்டிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.